Bigg Boss Season 9 பாத்தீங்கன்னா இன்னைக்கு சனிக்கிழமை ஆயிருச்சு. இன்னைக்கு தான் பாத்தீங்கன்னா ஷூட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. உங்களுக்கே நல்லாவே தெரியும் பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் ஒண்ணு கரெக்டா தனியா எடுப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு கண்டஸ்டன்ட் வரதெல்லாம் தனியா எடுப்பாங்க. யாரெல்லாம் வர போறாங்க, யாரெல்லாம் உள்ள இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே பாத்தீங்கன்னா எக்ஸைட்மெண்ட் ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை வந்து டெலிகாஸ்ட் ஆகும். ஆனா சனிக்கிழமையே ஃபுல்லாவே முடிச்சிருவாங்க. ஒரு நாள் டிலேல தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். யாரெல்லாம் வர போறா, இந்த சீசன்ல என்ன ட்விஸ்ட் இருக்க போகுது, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாக்கறதுனால பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். அதனால வந்து இந்த சீசனும் வந்து தொடர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஏன்னா பல வீடியோகள், எவிக்டட் லிஸ்ட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி நம்ம அப்டேட் பண்ணிடுறோம். தொடர்ந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் தான் தொகுத்து வழங்க போறாரு. இந்த தடவை ஜியோ ஹாட் ஸ்டார் வந்து மெர்ஜ் ஆயிருக்கனால பாத்தீங்கன்னா புது புது மாற்றங்கள்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்ல வந்து அந்த சேட்டிங் ஆப்ஷன் இருக்கு. அது மூலியமா என்ன ஒரு புது விதமா பண்றாங்க அப்படின்னா, சாட் வந்து நம்ம போன சீசனே பண்ணோம். அதுல வந்து நிறைய வயல் கார்டு கண்டஸ்டன்ட் வந்து உள்ள போனாங்க, வெளியில வந்ததா இருக்கட்டும், யாரும் எவிக்ட் ஆகி போனாங்களோ அவங்களாம் வந்து சாட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட அபிஷியல் ஐடி மாதிரி அவங்க பேரோட இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயம் இது பாத்தீங்கன்னா அவங்க சாட்ல ரிப்ளை எல்லாம் பண்ணாங்க. இந்த டைம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு டாஸ்க் நடக்குது, இன்னைக்கு வீட்டுக்குள்ள ஒண்ணு மொக்கையா நடக்குது, அதை வந்து நம்ம கமெண்ட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த நாளுக்கும் அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அதை திருத்திக்கிட்டு வேற மாதிரி பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து அவங்களோட ஹெட் வந்து சூப்பராகவே வந்து சொல்லியிருந்தாரு. கிருஷ்ணன் குட்டி அவர்களும் சொல்லியிருந்தார். அதனால இந்த வாரம் வந்து நம்ம தைரியமா இதெல்லாம் பிடிக்கல, இவர் டாக்ஸிக்கா பண்றாங்க, இந்த டாஸ்க் என்னடா இப்படி இருக்கு, விஜய் சேதுபதியை கொஞ்சம் பார்த்து பேச அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் வந்து அப்பப்ப நம்ம வந்து அப்டேட் பண்ணிடலாம். எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா வந்து இந்த சீசன்ல வந்து டாஸ்க் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிந்தி பிக் பாஸ்லயும் மலையாள பிக் பாஸ்லயும் தெலுங்கு பிக் பாஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா டாஸ்க் வந்து ரொம்ப ஹெவியா இருக்கும், டஃபஸ்டா இருக்கும். அதே மாதிரி கண்டஸ்டண்டே இறக்கியிருப்பாங்க. இந்த சீசன்ல அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க வரக்கூடிய கண்டஸ்டன்ட் லிஸ்ட் எல்லாத்தையும் பாருங்க, எல்லாருமே வந்து வெறித்தனமா டாஸ்க் ஆரவங்க மட்டும்தான் பாத்தீங்கன்னா உள்ள இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை. சூப்பராகவே பாத்தீங்கன்னா எல்லாருமே டாஸ்க் ஆடிடுவாங்க. டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா வெறித்தனமா இருக்கும். ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஹிந்தியில வந்து ஒரு டாஸ்க் நடக்கும். அதுல யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவங்க தான் வந்து வீட்டே வந்து ரூல் பண்ணுவாங்க. அவங்க சொல்றதுதான் சட்டம், அவங்க சொல்றதை வந்து கேட்டே ஆகணும். அவங்க சொல்றதை கேட்கல அப்படின்னா ஜெயில தூக்கி போட்டுருவாரு அவர். அப்படி இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் வச்சுக்கிறேனே, இப்போ வந்து அசீம் வந்து வீட்டுல இருக்காரு, அவர் வந்து டாஸ்க்ல ஜெயிக்கிறாரு, அவர் சொல்றதா ரூல் அப்படின்னா எவ்வளவு சூப்பரா இருக்கும். இப்போ அதே மாதிரி வந்து போன சீசன் மாதிரி அருணா இருக்கட்டும், வேற யாரோ இந்த டாஸ்க்ல வந்து ஜெயிக்கிறாங்க, அவங்க ரூல் பண்ற மாதிரி இருந்தா எவ்வளவு சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி யாரு வந்து வெறித்தனமா பர்ஃபார்ம் பண்ணி பண்றாங்களோ கண்டிப்பா கேரண்டியா இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு வதந்திகள் வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இவங்கெல்லாம் கன்ஃபார்மா வராங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த மதன் கௌரி பெயர்கள்லாம் அடிபட்டு இருந்துச்சு. என்னைய பொறுத்த ஆல்மோஸ்ட் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஒரு விஜய் கதிர் அவர்கள் பாத்தீங்கன்னா இப்ப அது இது செட்டு கூட வந்திருக்காரு. ஏன்னா இப்போதைக்கு வந்து அவரை காமிச்ச பிரபலியப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்புறம் நேகாவா இருக்கட்டும், பாக்கியலட்சுமி சீரியல் நடிச்சாங்க, ஃபரீனா, அப்புறமேட்டு உமர் அவர்கள், உமர் சபானாலாம் கன்ஃபார்ம் லிஸ்ட் ஆல்ரெடி அவங்கெல்லாம் ப்ரோமோவே எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் போயிட்டு இருந்துச்சா அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து கண்டிப்பா வந்து இவங்கெல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. சந்தோஷ் பிரதாப் வந்து இப்ப இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு டவுட்லயுமே போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்றான். அப்புறமேட்டு யுவன் மகிழ்சாமியா இருக்கட்டும், அப்புறமேட்டு இந்த பிரபலங்கள் பட்டியல்ல இருந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள் இந்த ரோஷனா இருக்கட்டும், அதுல வந்து நிறைய பேர்த்த வந்து எடுத்து உள்ள விட்டாங்க அப்படின்னா அவங்க ஃபாலோவர்ஸ் வந்து அதிகமா வச்சிருந்தால் கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ப்ரமோஷன் அதிகமாவே இருக்கும். ஏன்னா அவங்க டெய்லி லைவ் ஏதாச்சும் ஒரு டான்ஸ் என்ன ஒண்ணு போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்ப ரவீனா கூட அந்த பையன் அதிகமா டான்ஸ்லாம் ஆடி பர்ஃபார்ம் பண்ணி போட்டிருக்காரு. அதனால வந்து கண்டிப்பா வந்து சூப்பராகவே இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு ஹேண்டில் அட்டாச் கொடுத்துட்டு வந்துருவாங்க. நிறைய பேர் பிஆர் டீம் வச்சு பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி இருக்கும்போது நல்ல ஒரு பூம் ஆகும் அப்படின்றனால இன்ஸ்டாகிராம் யூடியூப் செலிபிரிட்டியும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உள்ள கொண்டு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்போ ஒரு 2-3 நாளா இந்த தகவல் இன்னைக்கு காலையில இருந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் மிலான் சார் வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட்பா அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேட்ட தகவல் படி வந்து அவர் இல்லை அப்படின்ற மாதிரிதான் எனக்குமே தகவல் கிடைச்சிச்சு. அது வந்து பொய்யா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான், ஏன்னா வெளியில இருந்து அவர் சேவை பண்ணா ஓகே, உள்ள வந்து அவர் ஒன்றும் பண்ண தேவையில்லை அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்குமே தோணுது. அதனால வந்து நிறைய கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து நம்மளுமே ரிவீல் பண்ணியிருந்தோம். இருந்தாலுமே நாளைக்கு ஒரு அபிஷியல் கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இவங்கெல்லாம் உள்ள போயிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் எல்லாமே கிடைக்கும். அது எல்லாத்தையுமே நான் உங்கள்ட்ட வந்து அப்டேட் பண்ணிடுறேன். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், இந்த பிக் பாஸ் சீசன் ஃபுல்லாவே எல்லா சீசனுக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்த மாதிரி இந்த சீசனுக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். தொடர்ந்து சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.